Udalnalamum Parigaramum.
வணக்கம் நேர்களே. இன்றைய ஜோதிட பகுதியில் இந்த நோய் நொடி வர்றதுக்கு ஒரு காரணம் துரோகம். அதாவது நம்மளை பல பேர் ஏமாத்திடுறாங்க. அந்த சிந்தனைனாலேயே எனக்கு பிபி வந்துடுச்சு, அவன் என்னுடைய பணத்தை சாப்பிட்டான், இவன் ஏமாத்திட்டான், இவன் எனக்கு துரோகம் பண்ணிட்டான், இந்த சிந்தனை அதிகமாக இருக்கும் பொழுது எனக்கு சுகரும் வந்துடுச்சுங்க அப்படின்றாங்க. பாருங்க, ஒரு மனிதனுக்கு இன்னொருத்தன் ஏமாத்துறான்னா, அந்த காலத்தில் சொன்னாங்க, ஏமாத்துறதுலேருந்து முட்டாள் வந்து ஏமாறுறவன் அப்படின்றாங்க. ஆனால் இந்த புதன் கிரகம் இருக்குது, கவனிங்க எல்லாரும், புதன் கிரகம் யாருக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நல்லா இருக்கும் ஜாதகத்தில், அவன் வந்து எல்லோருக்கும் நன்மையை செய்வான். ஐயா எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொன்னால் அழுதுடுவான். ஒரு டிவியில் ஒரு சீரியலை பார்க்குறாங்க, ஒரு சினிமாவில் ஒரு சீரியல் பார்க்குறாங்க, அப்பா அம்மா சீரியல் வருது அழுகுறாங்கன்னா இவன் அழுவான். யார்? இதன் புதன் உச்சமாக இருக்கிறவன், புதன் அஸ்தமாக இருக்கிறவன் அழுதுடும். ஹை இமோஷன். கன்னியா லக்னம், மிதுன லக்னம், அதுக்கப்புறம் கடக ராசிக்காரர்கள் தேவையில்லாத முட்டாளுகள் அப்படின்னு அடி முட்டாளுங்க. யார் வந்தாலும் ஈஸியாக ஏமாத்திடுவான். யார் வேணாலும் ஏமாத்திடுவாங்க இந்த கடகராசிக்காரனை. ஏனென்றால் ரொம்ப அதிகமாக இமோஷன், ஹை இமோஷன். அதுக்கப்புறம் பலகீனமான கடகராசிக்காரங்க, இந்த அமாவாசைக்கு நெருங்கிய சந்திரன் இருக்கும் பொழுது கடக ராசியில் தேய்பிறை சந்திரன் இருக்கிற இவங்க எல்லோரும் வந்து சீக்கிரம் ஏமாந்துடுறவங்க. ஏனென்றால் அதிகமாக பாவம், ஐயோ பாவம், ஐயோ பாவம் அப்படின்வாங்க. இப்போ எல்லாரும் ஏமாற்றுவாங்க, எல்லோரும் ஏமாற்றுவார்கள். இவனை பார்த்தா நான் இவனுக்கு 10,000 கொடுத்தேன், அவனுக்கு 50,000 கொடுத்தேன், இவனுக்கு 5 லட்சம் கொடுத்தேன், 10 லட்சம் கொடுத்தேன், வாங்கும் பொழுது அவன் என் காலில் விழுந்தான், அப்படி செஞ்சான் இப்படி செஞ்சான், ஆனால் ஏமாத்திட்டான் அப்படின்னாங்க. இன்னொன்றுங்க விஷயம், ஆறாம் பாவத்தில் சனி, பித்த நோய் அப்படின்னு. என்ன நோய்? பித்த நோய். இந்த பித்தம் ஏன் வருகிறது என்றால் அதிகமாக சிந்தனை செய்யும் நாள். ஏன் சிந்தனை செய்கிறான்? இதை இவருடைய இரண்டாம் பாவமும் மூன்றாம் பாவம் சொல்லும். ஒரு மனிதனுக்கு சிந்தனை எப்போ வரும்? பணத்தினால சிந்தனை வரும். மூன்றாம் பாவத்துக்கு அதிபதி, மூன்றாம் பாவத்துக்கு அதிபதி இரண்டாம் பாவத்தில் இருக்கும் பொழுது இந்த மனிதன் தன்னுடைய வாழ்க்கையின் பாதி சொத்தை தன்னுடைய தம்பிகளுக்கு கொடுத்து விடுவான். திருட்டுத்தனமாக கொடுப்பான் என்று சொல்வேன். திருட்டுத்தனமாக கொடுப்பான். அவர்கள் வந்து அழுதுடுவார்கள். இன்னொன்று, இவருடைய ஜாதகத்தில் சந்திரன் பலகீனமாக இருந்து இவருடைய ஜாதகத்தில் மூன்றாம் பாவத்துக்கு அதிபதி இரண்டாம் பாவத்துடன் இரண்டாம் பாவத்தில் இரண்டாம் பாவத்துக்கு அதிபதியுடன் இருந்தால் என்ன செய்வாங்க? தம்பி வருவான், அண்ணா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு, அழுவான். இவர் என்ன செய்வார்? ஏய், நான் உங்கள் அன்னைக்கு சொல்ல மாட்டேன், நீ நாளைக்கு வா, அங்கேருந்து வாங்கிட்டு போயிட்டு பணம். ஒரு ஃபோன் போடுவார் ஃப்ரெண்டுக்கு, என் தம்பி அனுப்புகிறேன், அவனுக்கு இவ்வளோ காசு கொடுத்துடு, அவன் கொடுக்க மாட்டான், ஏன் நான் கொடுத்துடுவேன், ஆனாலும் அவனை ப்ரெஷர் பண்ணு, அவ்வளோதான், அவன் கொடுத்துடுவான். இவன் அழுதுகினே இருப்பான். ஏனென்றால் மூன்றாம் பாவத்துக்கு அதிபதி வந்து தம்பி. அந்த கிரகம் இரண்டாம் பாவத்தில் இருக்கும் பொழுது இவருக்கு தேவை இருக்கு பணம் அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்லுவார்? எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா, பணமே இல்லைப்பா, ஒரே அழுதை. என்னது ஒரே கதை தான், பணமே இல்லை, பணமே இல்லை, பணமே இல்லை. அதே போல் சொந்தக்காரர்கள் எல்லோரும் ஏமாத்துவாங்க. ஆறாம் பாவம் என்றால் தாய் மாமன், எட்டாம் பாவம் என்றால் மனைவியின் அப்பா. இந்த இடம் கெட்டு போனால் கவனிக்கணும், எழுதிங்க. ஜோசியக்காரங்கன்னா புதுசாக வர பசங்க எல்லாமே எழுதிங்க. இந்த கிழவன்லாம் எவ்வளோ நாள் சொல்லுவான், எழுதுங்க. நீங்களும் ஒரு ஜோசியக்காரனாக வருங்க. எட்டாம் பாவம் என்றது மாமனாருடைய வீடு. அந்த இடத்தில் ராகு இருந்தால், அந்த இடத்தில் செவ்வாய் இருந்தால் உங்களுக்கும் உங்கள் மாமனார் வீட்டுக்கும் ஒத்துக்காது, குடுக்கல் வாங்கல் சண்டை இருந்து கொண்டே இருக்கும். அதனால் மனநோய் இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் செவ்வாய் நீச்சமாக இருந்தால், சந்திரன் நீச்சமாக இருந்தால், நீங்கள் எப்பொழுதுமே ஒரு குறை, என் மாமனார் வீட்டிலேருந்து இது வரல, அவர் வரல, அவனை நான் 10,000 கேட்டேன், 50,000 கேட்டேன், 5 லட்சம் கேட்டேன், 5 கோடி கேட்டேன், 100 கோடி கேட்டேன், அவன் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் செவ்வாய் சரி இருக்காது, சந்திரன் சரி இருக்காது. இவங்க இதே குறைய அழுதுகினே இருப்பாங்க. இவன் ஏமாற்றிட்டான், அவன் ஏமாற்றிட்டான், அவன் பணம் கொடுக்கல, இவனுக்கு நான் கொடுத்துட்டேன், அவனுக்கு நான் கொடுத்துட்டேன், இவனும் கொடுக்கல, எனக்கு தேவை இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி உதவி செய்யலை அப்படின்னு அழுகுறவங்க கதை இதே தான். இந்த செவ்வாயானது எப்பொழுதுமே ராகுவுடன் 7ஆம் 8ஆம் பாவத்தில் இருந்தால் இவங்களுக்கு கோபத்தினால மனநோய் வரும். நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம்? புதனால்.
அது மனநோய் ஹை இமோஷனால் வர்றது. செவ்வாயினால் கோவத்தினால வர்ற நஷ்டங்கள், மனநோய்கள். செவ்வாய் புதன் சேர்ந்தால் பரநாரி ஆசக்தி அப்படின்னா பெண்கள் மோகத்தினால், நான் அந்த பெண்ணை பார்த்தேன், இவர் லவ் பண்ணுறார், அந்த பெண்ணு பண்ணதா இல்லையான்னு தெரியல, ஆனால் இவர் லவ் பண்ணுறார். அந்த பெண்ணு திடீர்னு போய் கேட்குறா, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியாம்மா? நான் ஏன் உன்னை கல்யாணம் பண்ணணும், I don't love you அப்படின்றான். இவன் வந்து மனநோய் வருது. புதன் செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்தால் இந்த மாதிரி பாவங்கள் எல்லாமே ஏற்படும். என்ன செய்தால் சரி வரும் என்று சொல்லும் பொழுது ஃபஸ்ட்டு மனநோய்க்கு காரணமே சந்திரன் தான். அப்பொழுது சந்திரனுக்கு அதிபதி பகவான் சந்திர மௌலீஸ்வர் சிவன் பகவான். சிவனுக்கு பகவான் சிவனுக்கு நமசிவாய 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 சொல்லி பால் அபிஷேகம் செய்ய வேண்டும். மாதளம் பழம் ஜூஸ் வெள்ளிக்கிழமை அதனால் அபிஷேகம் செய்ய வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை பகவான் சூரியனின் பூஜை செய்ய வேண்டும். ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் ஜபிக்க வேண்டும். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மனநோய் எல்லாம் இல்லாமல் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.